ஹலோ காய்ஸ், நாம நிறைய ஆஃபர் வீடியோ பண்ணியிருக்கோம். நம்ம பண்ணதுலே எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டு பண்ணுற வீடியோ அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆஃபர் ஷேர் பண்ணுறதுனால ஃப்ளிப்கார்ட்லேயும் அமேசான்லேயும் அதிகமாக ஆஃபர்ஸ் பார்த்துட்டே இருப்பேன். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் பார்த்துட்டோம்னா என்னடா இது வேற லெவலாக இருக்குடா இந்த ஆஃபர் அப்படின்னு தோணுன மாதிரி இருக்கிற ஒரு சில ஆஃபராக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ Flipkart Amazon ரெண்டையும் ஒன்றா ஷேர் பண்ணுன்றது தான் என் ஐடியா. ஆனால் என்ன, ஃப்ளிப்கார்ட்லேயே அப்படி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குங்க. ஸோ அப்படி ரொம்ப கிரேசியாக இருக்கிற ஒரு சில ஆஃபர்ஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், உங்களுக்கு அப்படி தெரிஞ்ச ஆஃபர்ஸை கமெண்ட்ல சொல்லுங்கள். ரொம்ப எவ்வளோ விலையில இருந்தது, இப்போ எவ்வளோ விலையில பார்த்தீங்கன்னு. ரெண்டாவது லைக் பண்ணிட்டு முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி வீடியோஸ்க்கு வரவேற்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து நான் இந்த மாதிரி வீடியோஸ் மேக் பண்ண ட்ரை பண்ணேன். சரிங்களா? இப்போ என்னென்ன ஆஃபர்ஸ்ன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆப்பிள் ப்ராடக்ட் ஆஃபர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது ஐஃபோனோட 12 மினி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா ப்ரைஸில் இருக்குது. சேலில் வருமா அப்படின்னு தெரில. அவங்க வந்து ஆஃபராக எங்கேயும் அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னாலுமே 20,000 ரூபாய்க்கு லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இது ரொம்ப நல்ல ஆஃபராக இருந்தது. ஏன்னா ஐஃபோன், அதுவும் 12 சீரியஸ் ஐஃபோன் வெறும் 20,000 ரூபா அப்படின்றது ஒரு தரமான டீல். அதே மாதிரி அமேசான்ல ஐஃபோனோட 13 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 38,000 ரூபாய்க்கு லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெகுலராக 45லேருந்து 50,000 ரூபாய் ப்ரைஸ்க்குள்ள இந்த ஐஃபோன் இருக்கும். ஸோ 38,000 ரூபாய் அப்படின்றது இப்போ இருக்க மார்க்கெட்டை பார்க்கும்போது கூட ஒரு நல்ல டீல் தான். அடுத்து ஐபேட் 9th gen, இதனோட ரெகுலர் பிரைஸ் 30,000 ரூபாய் வரைக்கும் இருந்திருக்குங்க. ஸோ இப்போ ஆஃபர் காரணமாக 18,500 ரூபாய்க்கு எட்டு வராங்க. ஸோ 18,500 ரூபாய்க்கு நான் இப்போ புதுசாக ஆப்பிளோட ஒரு ஐபேடை ட்ரை பண்ணி பார்க்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நிறைய ஆண்ட்ராய்ட் டேப் பெஸ்ட்டாக இருக்கு. ஆனால் ஆப்பிள் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இது ஒன் ஆஃப் the best டீலில் வரும். அடுத்து மேக் புக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக் புக் ஏர் M1 50,000 ரூபாய்க்கு எட்டு வராங்க. ரெகுலராக 65 பக்கத்தில் இருந்ததுன்னு நினைக்கிறேன். 15,000 ரூபாய் கம்மி பண்ணுறாங்க. ஆனால் என்ன சொல்றாங்கன்னா பிரைம் ஆஃபர் பிரைம் யூசர்ஸ்க்கு மட்டும்தான் முதல் 5 மணி நேரத்தில் 50,000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த டைம் ஃப்ரேம்ல வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அடுத்து வந்து 55,000 ரூபாய்க்கு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு தரமான டீல் தான். நீங்கள் வந்து ப்ரொடக்டிவிட்டிக்காக நல்ல பேட்டரி லைஃப் இருக்கிற மாதிரியான ஒரு லேப்டாப் பார்க்குறீங்கன்னா இதை ட்ரை பண்ணலாம். இது தவிர மேக்புக் ஏர் M2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு. இது வந்து 90,000 ரூபாயில இருந்தது. சரிங்களா? இப்போ ஆஃபர் காரணமாக 65,000 ரூபாய் ப்ரைஸ்ல வர மாதிரி தெரியுது. ஆனால் இது வரைக்குமே அந்த ஆறுக்கு பக்கத்தில் உள்ள டேஸாக தான் வச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே நம்மளோட டெலகிராமில் போஸ்ட் பண்ணியிருந்தேன், ப்ரைஸை கெஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ டெலகிராம்லையும் ஜாயின் பண்ணா லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. டெலிகிராம் அப்புறம் வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. தாறுமாறான ஆஃபர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து ஐஃபோனோட 15 சீரியஸ், இதனோட ஆஃபர் டீடைல்ஸ் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. தரமான ஆஃபர்ஸ் இருக்கு. வேணா வீடியோ லிங்க் ஐ பட்டன்ல கொடுக்குறேன் பாருங்க. அடுத்து எனக்கு வந்து M1 சீரியஸ்ல இருக்கிற மாதிரியான ஒரு ஐபேட் வேணும்னு நினைச்சீங்கன்னா iPad Air 5th generation try பண்ணலாம். M1 ப்ராசரோட வந்தது. இதனோட ரெகுலர் லான்ச் பிரைஸ் ரொம்ப அதிகமாக இருந்தது. இப்போ ஆஃபர் காரணமாக நமக்கு ஒரு 55,000 ரூபாய் கிடைச்சிட்டு இருக்கு. அதை வந்து 42,000 ரூபாய்க்கு கொண்டு வரோம்னு சொல்றாங்க. ஸோ 42,000 ரூபாய்க்கு M1 ப்ராசரோட ஒரு ஐபேட் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான டீல் தான். ஸோ ஐபேட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு போகிறது ஒரு பெட்டரான ஆப்ஷன். M1 சிப்னால உங்களுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் கிடைக்கும்.
ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆல்மோஸ்ட் 15,000 ரூபாய் பக்கத்தில் கம்மியாக இருக்குங்க. அடுத்து டேப்லெட் பார்த்துட்டுனா நிறைய பேர் டேப் கேட்டிருந்தீங்க. ஸோ டேப் பார்க்குறது அப்படின்னு பார்க்கும்போது நான் யூஸ் பண்ணுற இந்த ரெட்மியோட டேப் இது வந்து 25லேருந்து 26,000 ரூபாய் ப்ரைஸில் இருக்கும் ரெகுலராக. குறைஞ்சதுனாலும் ஒரு 22,000 ரூபாய் ப்ரைஸ் பக்கத்தில் வருங்க. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா நாங்கள் 17,000 ரூபாய்க்கு தரோம் அப்படின்னு லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. நான் வந்ததுன்னா ஒரு தரமான டீலாக இருக்கும். அடுத்து ரியல்மியோட ரியல்மி பேட் 2 லைட், எனக்கு சிம் போடுற மாதிரி வேணும், 4G இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா ரியல்மி பேட் 2 லைட் 20,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை இப்போ ஆஃபர் காரணமா சரியா 9,999 ரூபாய்க்கு கொண்டு வராங்க. பாதிக்கு பாதி பிரைஸ் கட் ஆயிருக்கு. இது தரமான டீல். அடுத்து சாம்சங்கோட A9 plus, இதெல்லாம் ரொம்ப பெரிய ஆஃபர். A9 plus பாத்தீங்கன்னா 33,000 ரூபாய் பிரைஸ்ல இருந்தது 14,500 ரூபாய்க்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுலயும் பாதிக்கு மேல கம்மி பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் 18,500 ரூபாய் பக்கத்துல கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க வந்து சாம்சங் டேப் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது ஒன் ஆஃப் the ஆப்ஷனா இருக்கும். பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஸ்பெக்ஸ் எல்லாம் ஓகே இருக்கா அப்படின்றத பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்து பெஸ்ட் ஆஃபர்ல இருக்கிறது தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அடுத்து போக்கோலேருந்து சமீபமா லான்ச் ஆன போக்கோ பேட் 5G. So அதுவுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இந்த டேப் மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் பெரிய டிஸ்பிளே, 12 இன்ச்சு டிஸ்பிளே, ஸ்னாப்டிராகனோட 7s Gen 2 அப்படின்ற ப்ராசரோட வந்தது. 10,000 mAh battery, 33 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு இதில் குறை சொல்ற மாதிரி எதுவுமே இல்லைங்க. உங்களுக்கு சிம் போடுற மாதிரி ஆப்ஷன் வேணும் அப்படின்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு போய்க்கலாம். ஏன்னா இதில் சிம் போடுற மாதிரி ஆப்ஷன் கிடையாது, சரிங்களா? இது வந்து ரெட்மி பேட் 6, சரிங்களா? இது வந்து பர்ஃபார்மன்ஸ் தாறுமாறாக கொடுக்கும். ஆனால் இதுலேயும் ஒரு சில பக்ஸ் இருக்கு, அதை வந்து இதை ரிவ்யூ பண்ணும்போது சொல்றேன். ஆனால் இதில் சிம் போட முடியாது. அப்படி இருக்கும்போது எனக்கு சிம் போடுற மாதிரி வேரியன்ட் வேணும்னா இதை ட்ரை பண்ணலாம். 24,000 ரூபாய் பிரைஸ்ல இருந்ததை டேரக்டா 18,000 ரூபாய்க்கு எட்டு போயிட்டாங்க. 6,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கு. இதுவும் ஒரு தரமான டீல் தான். எனக்கு ஒரு பெரிய டேப் சிம் போடுற மாதிரி விலை கம்மியாக வேணும்னு நினைச்சீங்கன்னா இதை ட்ரை பண்ணலாம். அடுத்து மானிட்டர்ஸ் பார்த்துருந்தா மானிட்டர்ஸ்ல எப்பவுமே நான் பார்க்குறது அந்த ஜெப்ரானிக்ஸோட கர்வ்ட் மானிட்டர் பார்ப்பேன். ஸோ இது 13,000 ரூபாய் இருக்கும். இப்போ 10,000 ரூபாய், 32 inch full HD monitor, curved monitor இப்போ 10,000 ரூபாய்க்குள்ள கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் கம்மி பிரைஸ் மானிட்டர் கேட்டிருந்தீங்க. மார்க்கியோட மானிட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வருது. ஒரு 5லேருந்து 6,000 ரூபாய்க்குள்ள 24 இன்ச் எடுக்க முடியும். இல்ல நல்ல பிராண்டா சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா டெல்லோட மானிட்டர் 27 இன்ச்சு நமக்கு வந்து வெறும் 6,299 ரூபாய்க்கு கொண்டு வராங்க. பெசல்ஸ்லாம் மினிமலா இருக்கு. ஸோ 27 இன்ச் 6,300 ரூபா அப்படின்றது ஒரு தரமான டீல். இல்ல 24 இன்ச் போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏசரோட மானிட்டர் இருக்கு. இது வந்து 5,500 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல வருது. இதுல நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா கொஞ்சம் பெசல்ஸ் அதிகமா இருக்க மாதிரி தெரியுது. மற்றபடி இது வந்து ஒரு தரமான டீல் அப்படின்றத மாற்றம் இல்லை. இல்லை எனக்கு பெசல்ஸும் கம்மியாக வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நிறைய மானிட்டர் ஆஃபர்ல வருங்க. சாம்சங் கூட 24 இன்ச் இப்பவே 6, 6,500 அந்த பிரைஸ்ல இருந்து தான் இருக்கு. 5,000 ரூபாய் பிரைஸ் ரேஞ்சில் எடுத்துட முடியும். நான் வந்து கண்டிப்பாக டெலகிராமில் ஆஃபர்ல வரும், ஷேர் பண்றேன். அதே மாதிரி எல்ஜி மானிட்டரும் அவைலபிளா இருந்தது. இதுவும் பிரைஸ் சூப்பராக இருந்தது. 13,000 14,000 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்க அந்த எல்ஜி மானிட்டரை தூக்கிட்டு வந்துட்டு இப்போ வந்து 6,500 ரூபாய் அந்த பிரைஸ் ரேஞ்ச் பக்கத்தில் போட்டிருந்தாங்க. ஒரு எக்ஸ்போர்ட் இருக்கிறதுனால என்ன பிரைஸ் அப்படின்றது தெரியல. ஸோ 6,000 to 7,000 அப்படின்றப்ப ஒரு எல்ஜி மானிட்டரா பார்க்கும்போது அது வந்து தரமான டீலா இருக்கும். ஸோ மானிட்டர்ஸ்னா நீங்க இதை கன்சிடர் பண்ணலாம். அடுத்து கேமராஸ் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ கேமராஸ்ல கெனான் ஒன்று பார்த்தேன், சோனி ஒன்று பார்த்தேன். கெனானோட கெனான் ஆர்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு mirrorless camera, full frame mirrorless camera, சரிங்களா?
ரெகுலர் பிரைஸ் 80,000 ரூபாய் இருக்கும். இப்போ ஆஃபர் காரணமாக 53,000 ரூபாய்க்கு தரோம் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச 53,000 ரூபாய்க்கு இது வந்து ஒரு நல்ல டீல் அப்படின்னு தோணுது. ஏன்னா பிரைஸ் ஓவரா இறங்கியிருக்கு அப்படின்றதுனால. எனக்கு கேமரா பற்றி பெருசாக ஐடியா இல்லைங்க. நம்ம ஒரு கேமரா எடுக்கணும் அப்படின்னா கெனான் எடுக்கலாமா சோனி எடுக்கலாமா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா முடிஞ்சதுன்னா அதையும் சேர்த்து கமெண்ட் சொல்லுங்க. ரொம்ப குழப்பமா இருக்கு சரிங்களா. கெனான் ஆர்பி வந்து 53 சொல்லிட்டேன்னா சோனியோட A6600 அப்படின்ற கேமரா 83,000 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல இருக்கும். இப்போ ஆஃபர் காரணமா ஒரு 58,000 ரூபாய் பிரைஸ்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் ஃபிளிப் டிஸ்பிளே இல்லை, டிஸ்பிளே மேலே தெரியுற மாதிரி இருக்கு. மற்றபடி நான் செக் பண்ண வரைக்கும் ஒரு தரமான ஆஃபருங்க இது. சோனி கேமரா ஐடியால இருந்தீங்கன்னா இந்த கேமரால ஒரு கண்ணை வச்சுக்கோங்க. அடுத்து ட்ரிம்மர் பார்த்தா எப்பவுமே Xiaomi trimmer தரமா இருக்கும் சரிங்களா. கழுவி கூட யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ரெகுலர் பிரைஸ் 1200 ரூபாய் அப்படின்றது இருக்கும். இப்போ ஆஃபர் காரணமா 800 ரூபாய்க்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 400 ரூபாய் கம்மியாகுது. ஒரு 1200 ரூபாய் ப்ராடக்ட்ல 400 ரூபாய் கம்மியா இருந்தது. எனக்கு வந்து ரொம்ப நல்ல டீலா இருந்தது. நம்ம பார்க்க போற எல்லா ஆஃபர்ஸுமே வர 26ஆம் தேதியில இருந்தாங்க உங்களுக்கு கிடைக்கும், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் இப்பவே செக் பண்ணிட்டு ஆஃபர்ல இல்லைன்னு சொல்றீங்க. 26ஆம் தேதி எல்லா டீலும் நான் சொல்ற எல்லா டீலுமே உங்களுக்கு டெலகிராம்ல நான் வரிசையாக போஸ்ட் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ டெலகிராம்ல இருந்தீங்கன்னா டக்குன்னு பார்த்து வாங்கிக்க வசதியா இருக்கும். இப்போ நான் லிங்க் கொடுத்தாலும் உங்களால் வாங்க முடியாது. ஸோ அதனால லிங்க் கொடுக்க போறதில்ல. அடுத்து முடிஞ்சதுன்னா தனியாக லிங்க்ஸ் தர ட்ரை பண்ணுறேன். டெலிகிராம் இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கூட நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ ரெண்டு லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து பவர் பேங்க்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராக டாமினேட் பண்ணுறது எம்ஐயோட பவர் பேங்க்ஸ் தான். எப்பவுமே நல்ல ப்ரைஸில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய பவர் பேங்க்ஸாக இருக்கும். அமரான் கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்கிற பவர் பேங்காக இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ சமீபமாக போட் பவர் பேங்க் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நல்ல ப்ரைஸில் வரும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது நான் செக் பண்ண வரைக்கும் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா 20,000 mAh power bank ரெகுலராக 1700 ரூபா வரைக்கும் ப்ரைஸில் இருக்கும். இது வந்து நாங்கள் 1300 1200லேருந்து 300 ரூபா ப்ரைஸ்க்குள்ளே தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் எனக்கு கொஞ்சம் ஓவர் தான். 20,000 mAh அப்படின்றப்ப 1200லேருந்து 300 அப்படின்றது ஒரு நல்ல டீல் தான். ஸோ வந்ததுன்னா ஷேர் பண்ணுறேன். எனக்கு இன்னமும் கம்மியாக இருந்தால் பெட்டராக இருக்குன்னு தோணுது. நல்ல நல்ல பவர் பேங்க் நல்ல ப்ரைஸில் வரும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அடுத்து TWS பார்க்கணும்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி டிவி டீல்ஸை பார்த்துடலாம். டிவி டீல்ஸ் பக்கம் போனால் ஐஃபால்கனோட டிவி ஃபர்ஸ்ட். ஐஃபால்கனோட 55 இன்ச் டிவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 23,750 ரூபா, ஆல்மோஸ்ட் 24,000 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்கு. அதே மாதிரி தாம்சனோட டிவியும் 24லேருந்து 25,000 ரூபா பிரைஸ்க்குள்ள 55 இன்ச் டிவி அவைலபிளாக இருக்கு. இல்லை 65 இன்ச் தான் வேணும்னு நினைச்சீங்கன்னா இங்கே மோட்டோரோலா பக்கம் போயிருங்க. நான் ஒரு வருஷமா யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால தைரியமாக ரெக்கமெண்ட் பண்ணலாம். 36,000 ரூபாய் 35,000 ரூபாய் பிரைஸ்ல மோட்டோரோலா டிவி கிடைக்கும். போன வருஷம் நான் பார்த்தது ஹைசன்ஸோட டிவியும் 35 36,000 ரூபாய் கிடைச்சது. ஆனால் அதில் கூகுள் ஓஎஸ் இல்லை. ஒருவேளை ஹைசென்ஸ்ல கூகுள் ஓஎஸோட கிடைச்சதுன்னா நீங்கள் மோட்டோரோலாக்கு பதிலாக ஹைசென்ஸ் எடுங்க, அது இன்னமும் பெட்டரா இருக்கும் சரிங்களா. ஸோ இந்த ரெண்டு டிவி மேலேயும் கண்ணை வச்சுக்கோங்க. ஐஃபால்கன்லேயே 50 இன்ச் டிவி எல்லாமே வரும். ஸோ நான் முடிஞ்சதுன்னா அடுத்தடுத்து பார்த்து அடுத்தடுத்த வீடியோஸ்ல ஷேர் பண்ணுறேன். அடுத்து நல்ல ஆஃபரில் வரப்போகிற டிவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசரில் நிறைய டிவிஸ் வரும். ஏசர் பியூர் அப்படின்ற நேம்லாம் இப்போ லான்ச் ஆயிருக்கு. ஸோ இந்த ஏசர் டிவிஸ்லாம் விலை கம்மியாக வரும், அதை கவனிச்சுக்கோங்க. டிவிக்கு தனியாக பாஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ 55 இன்ச் டிவிக்கு மேலே வாங்குறீங்க அப்படின்னா பாஸை பை பண்ணிக்கோங்க. பாஸ்க்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அடுத்து ஏசிக்குள்ளே போனோன்னா நிறைய ஸ்டாக் இருந்தது. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு கம்மி பிரைஸ்ல வேணுமா மார்க்யூ ஏசி அல்லது ஒனிடா ஏசி போய்க்கோங்க. கொஞ்சம் அதிகமாக வேணுமா வோல்டாஸ், கோத்ரேஜ், ரியல்மி இந்த ஏசி கன்சிடர் பண்ணலாம். ரியல்மியை விட்டுருங்க சரிங்களா. ரியல்மி ஏசி பெருசாக லான்ச் பண்ண மாதிரி இல்லை, பழைய ஏசி வச்சு ஓட்டிட்டு இருப்பாங்க போல.
ரியல்மி விட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து டைக்கின் அந்த மாதிரி கம்பெனி போகலாம். இதுக்கு மேலே போனீங்க அப்படின்னா நீங்கள் எல்ஜி, சாம்சங் இந்த மாதிரி ஏசி வாங்க முடியுது. ஏசிக்கு நினச்ச மாதிரி ஒரு நல்ல டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்க மாதிரி தாங்க தெரியுது. அடுத்து நத்திங்ல பார்த்தா நத்திங்கோட நத்திங் இயர்பட்ஸ், எப்பவுமே நத்திங் இயர்பட்ஸ் சவுண்ட் குவாலிட்டி அடிக்கவே முடியாது, அந்த அளவு நல்லா இருக்கும். ஸோ அதனால செக் பண்ணி பார்க்கும்போது 8000 ரூபாய் இருந்த இயர்பட்ஸை இப்போவே ஆஃபர் கொண்டு வந்துட்டாங்க, 5500 ரூபாய் கொண்டு வந்துட்டாங்க. கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணும்போது ஒரு 500 ரூபாய் கம்மியாகும். ஸோ 5000 ரூபாய்க்கு வாங்க முடியும். எனக்கு 5000 ரூபாய்க்கு இது வந்து ஒரு நல்ல டீலாக தெரிஞ்சுது. 5000 ரூபாய் பட்ஜெட் உங்களோடது அப்படின்னா நத்திங் இயர்பட்ஸ் கன்சிடர் பண்ணலாம். இது தவிர சிஎம்எஃபோட சிஎம்எஃப் வாட்ச் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 4500 ரூபாய்க்கு லான்ச் ஆச்சு. இப்போ 3000 ரூபாய் ப்ரைஸ்க்கு வாங்க முடியும். ஸோ 1500 ரூபாய் கம்மியாக இருக்கு. இதுவும் ஒரு நல்ல டீலாக இருக்கு. இது எல்லாமே ஃப்ளிப்கார்ட்ல ஏன் கண்ணில் பட்ட ஒரு சில டீல்ஸ். இது தவிர மற்ற டீல்ஸ் எல்லாம் உங்களுக்கு டெலகிராமில் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத பொறுத்து அமேசான் டீல்ஸ் வீடியோ போட ட்ரை பண்ணுவேன். அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டீலை கமெண்ட்ல சொல்லுங்க, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானுமே பார்த்து நல்ல டீல் அப்படின்றப்ப கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண வசதியாக இருக்கும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ இதில் முடியுதுங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன்.